மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகர விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசை இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே ரிஷபராசியில் உள்ள அனைவருக்குமே கிடைக்கும். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோஹிணி மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்றுதான் நான் பிரார்த்தனை பண்ணுகிறேன். காரணம், எங்கோ இருந்து உங்கள் நலன் வேண்டி இறைவனை நான் பிரார்த்திப்பது கண்டிப்பாக ஒரு முழுமையான பலனை உங்களுக்கு தரும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த செப்டம்பர் மாதம் ஒவ்வொரு நாளாகட்டும், ஒவ்வொரு காலமாகட்டும், ஒவ்வொரு நிமிஷமாகட்டும் நம் வாழ்வில் இனம் புரியாத ஏதோ ஒன்று நம் வாழ்வை புரட்டி போடுகின்றது. அந்த வகையில் ஏதாவது நன்மை நடக்காதா, நிம்மதியான வாழ்வு அமையாதா, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை அமையாதா என்றெல்லாம் எதிர்பார்ப்பது இயற்கை தானே. அந்த வகையில் ரிஷபராசியை பொறுத்தவரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். அதே நேரத்தில் MaayanMayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கையும், இந்த MaayanMayam சப்ஸ்கிரைப் பண்ணுகின்ற ஒரு புண்ணிய பலன் திருத்தணியிலே அமைகின்ற அந்த ஆலயம் நல்ல முறையில் அமைவதற்கும் அந்த ஆலயம் கட்டிய முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கும். கதை பார்க்கின்ற கேட்கின்ற ரிஷபராசியில் உள்ள அனைவருக்குமே இப்பொழுது பார்க்கலாம் செப்டம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை. ஒரு நல்ல காலகட்டங்க. ஒரு அதாவது காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்று சொல் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து தந்திருக்காங்க. அந்த வகையில பார்க்கும்போது ஜோதிடம் என்பது கலங்கி நிற்பவருக்கு ஒரு கலங்கரை விளக்கம் தானே. அதே வகையில பார்க்கும்பொழுது மற்ற ஜோதிடத்தை விட சோழி பிரசன்னத்தை பொறுத்தவரை அது பிரசன்ன ஜோதிடம். இந்த காலகட்டத்தில் எப்படி இருப்பீங்க என்று பார்த்தால் கவலைப்பட வேண்டாம். இரண்டு கிரகங்கள் என்று சொல்லுவேன். கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய ராசிநாதன் ஆகிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நிலையை நோக்கி நகர்கிறார். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை வேதனைகள், எத்தனை துன்பங்கள், எத்தனை துயரங்கள் குடும்பத்தில் அலையடித்தாலும் கூட அதையெல்லாம் மட்டுப்பட்ட குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், இது ஒண்ணு போதுங்க. நம்ம என்னதான் பட்டமும் பதவியும் நம்ம வாங்கினாலும் கூட கொண்டாடுவதற்கு நம்ம குடும்பம் வேணும். அந்த மனைவி பிள்ளைகளோடு பெற்றோரோடு கொண்டாடுகிற ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அதுக்கு ஈடே இல்லை. குடும்பத்தை விட்டு நகர்ந்தவர்களும் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக, குறிப்பாக திருமணம் சம்பந்தமான எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் இல்லாத ஒரு நிம்மதியான ஒரு காலகட்டம் தான். ஒரு நல்ல திருமண நிகழ்வு நடக்கும். அந்த திருமணத்தை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணமாக இருந்தாலும், பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் அது நல்ல முறையில் சிக்கல் தீர்ந்து நிம்மதியாக நடைபெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை கலத்திரக்காரனாகிய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அமைத்து தருவார். அதே நேரத்தில் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் துணை இருப்பதனால முன்னோருடைய ஆசை முழுமையாக நீங்கள் பெற்று நிம்மதியான ஒரு தருணமும் இந்த செப்டம்பர் மாதம் தான். அதே நேரத்தில் எதிர்த்தவர்களும் நண்பர்கள் ஆவார்கள். அது ஒரு பெரிய விஷயம் தான். இதுவரை உங்க தொழிலில் வாழ்க்கையில எதிர்த்தவர்களும் உங்களை புறம் பேசியவர்களும் உங்க வாழ்க்கைக்கு ஒரு தடையாக இருந்தவர்களோட நண்பர்களாக மாறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த மாதத்துல களத்திரகாரகன் சுக்கிரனும் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் துணை இருப்பதனால் கவலையே பட வேண்டாம். கலங்கிய மனதிற்கு ஒரு கலங்கரை விளக்கமாக அமையும். திருமண தடை மட்டுமல்ல, என்ன தொழில் பண்றது, செய்கிற தொழில் ஒரு நிம்மதி இல்லையே என்று கலங்கிறீர்களா, நிம்மதியான ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய காரியம் இதுதான். குடும்பத்துல ஒரு மதிப்பு மரியாதை எல்லாம் தரக்கூடிய ஒரு கலங்கரை. என்னதான் சம்பாதிச்சாலும் சம்பாத்தியது முழுவதுமே மருத்துவம் சார்ந்த இல்லை விரைய செலவாகவே போய்விட்டது என்று கவலைப்பட்டீர்களாம், அது சுப செலவாக மாறுகின்ற ஒரு நல்ல தன்மையும் இந்த காலகட்டத்தில். ஆத்மகாரகன் சூரியனை சாதாரணமாக நம்ம நினைச்சிடக்கூடாது. நவ கிரகங்களை ஒரு மனிதன் உயர்ந்த உன்னதமான நிலையை அடைவதற்கு சூரியன் தேவை. அந்த சூரிய பகவானுடைய முழுமையான ஆசையை பெற்று நிம்மதியான ஒரு வாழ்வை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். சிலர்லாம் கலங்கி போவாங்க. செய்கின்ற வேலையாகட்டும் பார்க்கின்ற தொழிலாகட்டும், ஏன் சொந்த தொழில் செய்தவர்கள் கூட பொருளாதாரத்தில் கடுமையான பாதித்தை தந்த நிறைய ஏமாற்றத்தை சந்தித்த காலத்துல மாறி ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த இரண்டு கிரகங்கள் கலத்திரகாரகன் சுக்கிரன், அதாவது ராசிநாதன் சுக்கிரனும் ஆத்மகாரகன் சூரியனும் கைகோர்த்து உதவி செய்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த செப்டம்பர் மாதம். அதே நேரம் அயல்நாட்டு பயணத்துக்கு செல்லி செல்வதற்கான ஒரு நல்ல முயற்சி இருந்தால் முயற்சி பண்ணுங்க. சிலரெல்லாம் அயல்நாடு சென்றிருப்பார்கள். அங்கு படுகின்ற வேதனைக்கெல்லாம் அளவில்லாது, அதுக்கெல்லாம் ஒரு தீர்வுகின்ற தருகின்ற ஒரு மாதமாக தான் நம்ம. அதே நேரத்தில் குடும்பத்தாரை புரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களை கொஞ்சம் மாற்றிக்கிங்களே. காரணம், புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மை உடையவன் செவ்வாய். செவ்வாய் இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறமா துணை இருப்பதனால எதையும் புரிந்து கொண்டு வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். அதாவது நாம பிறரை புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போறாது, நம்மை பிறகு புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தன்மையை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருவார். அது குறிப்பா சொல்ல போனா செவ்வாய் சிறப்பாக இதுவரை என்ன தொழிலில் வாழ்க்கையில உங்க கனவுகள் மெய்ப்படாமல் போய்விட்டதா கவலையே பட வேண்டாம். இந்த மாதம் செப்டம்பர் மாதம் பதினைந்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகர்வீர்கள். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய கடவுள் முருகனாக இருந்தாலும் கூட செவ்வாய்க்கு அந்த அங்கார பதவி வாங்கி தந்தவன் மகா கணபதி. செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா மகா கணபதியினுடைய சதுர்த்தி. இந்த நாளை தயவு செய்து மறந்துடாதீங்க. காரணம் என்னன்னா மற்ற தேவதைகளை வழிபடுவதற்கு பொருளாதாரம் சார்ந்த சூழ்நிலை இப்பொழுது அமைந்து விட்டது. பிடித்து வைத்தார் பிள்ளையார் என்பதை போல ஒரு பசும் சாணத்திலோ மஞ்சளிலோ மகா கணபதி ஒரு வெற்றிலையில் பிடித்து வைத்து மனமுருக வழிபாடு செய்து இறுதியில் அதை கொண்டு போய் கரை கடலிலே கரைத்து விடுவீர்களானால் அல்லது ஒரு ஆறு குளத்திலே கரைத்து விடுவீர்களானால் மிகப்பெரிய ஒரு ஒரு மாற்றம், துன்பமும் துயரங்களும் படிப்படியாக கரைந்து நிம்மதி தருகிற ஒரு நல்ல சந்தர்ப்பங்க. என்னுடைய அனுபவத்தில் சொல்கின்றேன். ஒரு நல்ல, அதாவது இதுவரை வாழ்க்கையில சொல்றதெல்லாம் சொல்லுவாங்க, சாமி என் உடம்புல உயிர் மட்டும்தான் சாமி இருக்கு, அவ்வளவு துன்பத்தை ஏமாற்றத்தை சந்தித்து விடுகின்ற கலைஞர்களுக்கெல்லாம் இந்த செப்டம்பர் மாதம் கை கொடுக்கும். மாதங்களில் நான் மார்கழி என்று மாதம் என்று சொன்னாலும் கூட ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பு. விக்னேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய எத்தனை தடை வந்தாலும் அந்த தடை நீக்குகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். தொழிலில் இருந்த தடை நீங்குவதோடு, இல்லறத்தில் இருந்த தடை நீங்குவதோடு, பிள்ளைகளுடைய படிப்பில் இருந்த தடை நீங்குவது, அத்தனை தடைகளையும் தவிடுபடியாக்கின்ற ஒரு நாள் தான் இந்த மகா கணபதி சதுர்த்தி. ஒரு அருமையான சந்தர்ப்பம். நான் இந்த செப்டம்பர் மாதம் Chozhi prasannam சொல்லும்போது இதை நான் சொல்லியே ஆக வேண்டும். காரணம் என்னன்னா, ஆயிரம் பரிகாரம் பண்ணிட்டோங்க, எத்தனையோ ஆறு குளங்களில் நீந்தி பார்த்துட்டோம், ஒன்றுக்குமே தீர்வு கிடைக்கல என்பவர்களுக்கெல்லாம் இந்த சதுர்த்தி மகா கணபதியுடைய அற்புதமான நாள். எதுவுமே நம்ம செய்ய வேண்டாம். எளிமையான முறையில் ஒரு ஐந்து தேங்காயை கோர்த்து அருகிலுடைய மகா கணபதியில் அவருடைய திருக்கரத்தில் சாத்துவீர்களானால் வெற்றியை எளிதில் வசப்படுத்துவார்கள். செவ்வாய் மட்டும்தாங்க என்னை பொறுத்தவரைக்கும் ரிஷபத்திற்கு ஒரு குறையாக பலமிழந்து காணப்படுகிறது. செவ்வாய் வந்து வருவாய் என்று சொல்வேன். ஆயிரம் காரகத்தன்மை உடையவன். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை மட்டும் ஒரு மனிதனுக்கு இருந்து விட்டால் இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் ரிஷபராசிக்கு இந்த காலகட்டத்தில் அமையும்.